யாழ்ப்பாணம் உடுவில் மகளிர் கல்லூரியின் அதிபரை பதவி நீக்கும் நடவடிக்கைக்கு மாணவிகளும் பழைய மாணவிகளும் பெற்றோரும் தொடர்ந்து எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பலத்த போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியில் பாடசாலையின் கல்வி நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன. பாடசாலையின் நிலைமை தொடர்பில் ஆராய்வதற்காக மல்லாகம் மாவட்ட நீதிபதி ஜூட்சன் இன்று அங்கு சென்றிருந்தார்.
இன்றைய தினமும் போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியில் பாடசாலையின் கல்வி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் மாணவர்கள் பாடசாலைக்கு வருகை தந்திருந்த காட்சிகள் இவ்வாறு பதிவாகின. தமக்கு அழுத்தம் விடுக்கப்பட்டதாக தெரிவித்து சில மாணவிகள் பாடசாலை வளாகத்திலிருந்து வெளியேறினர்.
எல்லாம் ஆஃபீஸுக்கு கூட்டிக் கொண்டு போய் தனித்தனியாக ஒவ்வொரு டீச்சர்ஸும் பிரைன் வாஷ் பண்ணி கொண்டு போயிடும். பிள்ளைகள் ஆஃபீஸுக்கு வந்து தான் பிரின்சிபலுக்கு அருக போகிறோம்னு சொல்ல ஒவ்வொரு ஒரு டீச்சர்ஸ் வந்து பிள்ளைகளை வெளியால் கூட்டிகிட்டு போய் கொப்பியை கொடுத்து இதை கொடுத்து பிள்ளைகளை ஹோலுக்கு அனுப்பினோம். அதாவது ஒவ்வொரு பிள்ளைகளை தனித்தனியாகவே புஷ் பண்ணி தான் ஹோலுக்கு அனுப்பினமே தவிர ஒரு பிள்ளையா கூட்டி ஹோலுக்கு போகல.
வெளியே வந்த குறித்த மாணவிகளை பாடசாலைக்குள் செல்வதற்கு காவலாளியும் போலீசாரும் அனுமதிக்கவில்லை. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பாடசாலை மாணவிகளை போலீஸ் சீருடையில் இருந்த சிலர் வீடியோ எடுக்கும் காட்சிகளும் எமது கேமராக்களில் பதிவானது. இவ்வாறு வீடியோ எடுப்பதற்கு பெற்றோர்கள் எதிர்ப்பு வெளியிட்டனர்.
போலீஸ் எல்லாரையும் வச்சு தான் பிரின்சிபலோட கதைச்சு ஒரு முடிவெடுத்தவை என்னண்டா, இப்ப உள்ளுக்கு போன பிள்ளைகள் அழுது கொண்டு வெறியின, அந்த நிர்வாகம் கொண்டே தங்களை வெரட்டினாம், தனித்தனியை வச்சு கதைக்கணும் என்று சொல்லி அழுது கொண்டு வந்து கொண்டு வார பிள்ளைகளை வெளியில விடாமல் போலீஸ் எல்லாம் மறிச்சு.
பாடசாலையுடைய நிர்வாகங்களிலே நாங்கள் அறிகின்றோம், அரசியல் தலையீடு ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. பின்னணியிலே இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற திரு சுமந்திரன் அவர்களுடைய அவர்கள் இதிலே மிகவும் பின்னணியிலே நின்று கொண்டு இந்த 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 பாடசாலையினுடைய இந்த நிர்வாகத்தை சீர்கேடு அடைய செய்கிறார். ஆகையினால் இந்த அரசியல் தலை தலையீட்டை தயவு செய்து நிறுத்த வேண்டும்படியாக நான் கேட்டுக்கொள்வோம்.
எல்லாவற்றுக்கும் மேலாக மாகாண கல்வி அமைச்சர் குருகுலராஜா அவர்களுடைய கோரிக்கை உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்ப திங்கட்கிழமை வரை இதை பாடசாலையை திறக்காமல் அதற்கிடையில் சுமூகமான முடிவை எடுக்க முடியும் என்பது தன்னிச்சையாக வேண்டுமென்றே வலுக்கட்டாயமாக இழுப்பது போல இன்றைய பாடசாலை நிர்வாகம் முகாமைத்துவம் நடந்து கொள்வது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் அல்ல.
ஏட்டிக்கு போட்டியாக நிற்பார்களாக இருந்தால் இந்த பாடசாலையை அரசாங்க பாடசாலையாக சுவீகரிக்குமாறு வடக்கு மாகாண சபை கோர வேண்டிய நிலைமைக்கு எங்களை தள்ளாதீர்கள் என்பதுதான் ஒரு பணிவான இவர்களிடம் நாங்கள் விடுக்கின்ற வேண்டுகோள்.
பாடசாலையின் நிலைமைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக மல்லாகா மாவட்ட நீதிபதி ஜூட்சன் உடுவில் மகளிர் கல்லூரிக்கு இன்று வருகை தந்திருந்தார். வடமாகாண சபை உறுப்பினர் கேசவன் சாயந்தன் சம்பவ இடத்திற்கு வருகை தந்ததை அடுத்து அங்கிருந்து சிலர் கூச்சலிட்டனர். உடுவில் மகளிர் கல்லூரியில் காணப்படுகின்ற பிரச்சினை தொடர்பில் பாடசாலையின் தலைவரும் தென்னிந்திய திருச்சபையின் யாழ்ப்பாண அத்திய சாதின பேராயருமான தியாகராஜா ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
உடுவில் மகளிர் கல்லூரிக்கு அதிபராக இருந்தவர் தன்னுடைய அறுபதாவது வயதை பூர்த்தி செய்ய இருப்பதினால் அந்த அறுபதாவது வயதை பூர்த்தி செய்கின்ற வேளையிலே புதிய அதிபரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஒழுங்குமுறைகள் ஒரு வருடத்துக்கு முன்னதாகவே ஆரம்பிக்கப்பட்டு அந்த அதிபரும் பங்கு பற்றிய கூட்டங்கள் எல்லாவற்றிலும் அது கலந்துரையாடல் செய்யப்பட்டு ஒரு தேர்வுக்குழு அமைக்கப்பட்டு இருந்தது. நேற்றைய தினம், அதாவது வட்டுக்கோட்டையில் உள்ள பேராயத்திலே புதிய அதிபராக திருமதி ஜெபரட்னம் அவர்களை நாம் நியமனம் செய்து அவருக்குரிய அதிகார பத்திரத்தை கொடுத்திருக்கிறோம்.
உடுவில் மகளிர் கல்லூரியில் எழுந்துள்ள பிரச்சனையின் பின்னணியில் அரசியல் தலையீடு காணப்படுவதாக இ பி ஆர் எல் எஃப் கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார்.
ஒவ்வொரு தலைமை ஆசிரியரும் எழுபது வருஷம் எழுபத்தி ஐந்து வருஷம் அவர்கள் அங்கு சேவையாற்றியதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியருக்கு இப்பொழுது அறுபது வயசு ஆகின்றது. ஆகவே அந்த அறுபது வயசு முடிந்தவுடன் அவர் வெளியேற வேண்டும் என்பது ஆளுநர் சபையினுடைய பணிப்பு. இந்த ஆளுநர் சபை என்பது தென்னிந்திய திருச்சபையினுடைய பிஷப் தியாகராஜா அவர்களும் அவருடைய மனைவியாரும், தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவரது மனைவியார், இவர் இவர்களை விட வேறு சிலரை உள்ளடக்கியதாகத்தான் இந்த ஆளுநர் சபை இருக்கின்றது. மாணவர்களை பொறுத்தவரையில் இந்த தலைமை ஆசிரியர் என்பவர் மிக விரும்பத்தக்கவர். இந்த பள்ளிக்கூட நடவடிக்கைகளுக்காக அமெரிக்கன் மிஷனிலிருந்து வருடாந்தம் மூன்று கோடி ரூபாய் பணம் வழங்கப்படுகிறது. இந்த ஆளுநர் சபை என்பது மிக மோசமான முறையில் நடைபெறுகின்றது, நடக்கின்றது. இவர்கள் வந்து இந்த ஆளுநர் சபை மாற்றி அமைக்கப்பட வேண்டும், இந்த தலைமை ஆசிரியர் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று பள்ளிக்கூடத்தை கொண்டு நடாத்துவதற்கு தொடர்ந்து இந்த நிதியை அளித்து வரும் அமெரிக்கன் மிஷன் இடமிருந்து இந்த ஆளுநர் சபையை மாற்றும்படியும் தலைமை ஆசிரியரை தொடர்ந்து பணியில் வைத்திருக்குமாறும் வடக்கு மாகாண கல்வி அமைச்சருக்கு கடிதம் எழுதப்பட்டிருக்கின்றது. உண்மையாகவே இந்த ஆளுநர் சபை என்பது ஒழுங்குமுறையாக செயற்படும் இடத்து இந்த தவறுகள் வந்திருக்க வேண்டிய நியாயம் கிடையாது. ஆகவே இந்த ஆளுநர் சபையில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியை சார்ந்த சுமந்திரன் போன்றவர்கள் அல்லது பிஷப் தியாகராஜா போன்றவர்கள் இதற்கு பதிலளிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள்.
உடுவில் மகளிர் கல்லூரி யாழ்ப்பாண மாவட்டத்தில் உடுவில் கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்டது. ஹேரியட் வின்சிலோ அம்மையாரால் பெண்கள் தங்கி படிப்பதற்கான வதிவிட வசதியுடன் இந்த பாடசாலை நிறுவப்பட்டது. தெற்காசியாவிலேயே பெண்கள் தங்கி படிப்பதற்கான வதிவிட வசதியுடன் அமைக்கப்பட்ட முதலாவது பெண்கள் கல்லூரி இதுவாகும். ஹேரியட் வின்சிலோ அம்மையாரே இந்த கல்லூரியின் முதல் அதிபராக பணியாற்றினார். பெண்கள் பாடசாலையான உடுவில் மகளிர் கல்லூரி யாழ்ப்பாணத்தின் பிரபலியமான பாடசாலைகளுள் ஒன்றாக திகழ்கிறது.
உடுவில் மகளிர் கல்லூரியின் அதிபர்களாக இதுவரை கடமையாற்றியுள்ள எட்டு பேரில் நால்வர் நேரடியாக அமெரிக்க மிஷனுடன் தொடர்புடையவர்கள். ஹீரியட் வின்ஸ்லவ், ஹெலைசா அக்னோ, சூசன் ஹவுலண்ட் மற்றும் லூலு புக்வோட்டோ ஆகியோரே அமெரிக்க மிஷனுடன் தொடர்புடையவர்கள். இதன் பின்னர் அரிய மட்சன் பரமசாமி எழுபது வயதுக்கு மேலும், சரஸ்வதி சோமசுந்தரம் ஐம்பத்தி எட்டு வயதிலும், செல்வி செல்லையா அறுபத்தி எட்டு வயதிலும், ஷிரானி மில்ஸ் அறுபது வயதிலும் தேசிய ரீதியாக இந்த பாடசாலையின் அதிபர்களாக கடமையாற்றியுள்ளனர். இறுதியாக கடமையாற்றிய நால்வரில் இருவர் அறுபது வயதுக்கு மேல் உடுவில் மகளிர் கல்லூரியின் அதிபர்களாக கடமையாற்றியுள்ளனர். எட்டாவது அதிபரான அறுபது வயதான ஷிரானி மில்ஸ் தொடர்ந்தும் சேவையில் நீடிக்கப்படாதது ஏன்?